மலேசியா பினாங்கைச் சேர்ந்த செல்வி நந்தினி சக்கரவர்த்தி அவர்கள் தன்னுடைய 27வது பிறந்த நாளை தமிழ்நாடு சேலம் ஜில்லாவில் கொண்டாடுகிறார்.
அவர் இருக்காரா?
வாழ்த்து கூறுவது அம்மம்மா, அப்பப்பா.
அவர் இருக்காரா?
நீ யாரு?
நான் யாரா இருந்தா உனக்கு என்ன? அவர் இருக்காரா இல்லையாங்கிறத சொல்ல.
நீ யாருன்னு சொல்லாம நான் ஏண்டி சொல்லணும்?
நானா? நான் ஒருத்தனுக்கு பொண்டாட்டி.
கிண்டலா பண்ற?
ஏய், சும்மா டிடின்னு பல்ல தட்டி கையில கொடுத்துருவேன். நான் ஒருத்தனுக்கு பொண்டாட்டினா உனக்கு என்னடி அதுல கிண்டல் தெரியுது?
தெரியும்டி, நீ எதை மனசுல வச்சுட்டு பேசுறேன்னு.
ஒல்லியா இருக்கேன்னு பாக்குறியா? பின்னிடுவேன் பின்னி. ஆமா.
என்னடி பண்ணுவ?
ஏய், என்னடி நினைச்சுக்கிட்ட?
இன்னைக்கு எனக்கு பிறந்த நாளு, அம்மம்மா அப்பா எல்லாம் ரேடியோல வாழ்த்து சொல்லிட்டு இருக்காங்க, நீ வந்து வம்பா பண்ற.
இன்னைக்கு பாப்போம் உன்னைய.
என்ன பத்தி தெரியாது உனக்கு?
ரெண்டுல ஒண்ணு பண்றேன்.
என்ன பண்ற பாரு. உன்னை தகராறுக்கு வர நீ பாத்துட்டு
கைய
ஏமா ஏமா ஏமா, ஏன் இப்படி சண்டை போடுறீங்க?
என்ன பண்றேன்னு.
அம்மா, அண்ணே,
செய்யறதையும் செஞ்சுட்டு கவுந்தா படுத்திருக்க. எந்திரி எந்திரடி. சண்டை போட்டியா?
அதுக்கு என்ன காரணம் தெரியுமா?
நெரிச்சிருவன் கழுத்த. சண்டை போட்டியா?
ஆமா.
எனக்கு சண்டை போடுற பொம்பளை ஒத்து வராது. ஏற்கனவே சொல்லியிருக்க, அந்த குரங்கு பெடல்கார பயலோட சண்டை போடாதன்னு. இப்ப என்னடான்னா எல்லாரோடையும் சண்டை போட்டுட்டு இருக்க. முதல்ல புறப்படு.
என் வயித்துல வீசிட்டாங்க. அது படாத இடத்துல பட்டிருந்தா என்ன ஆயிருக்கும்?
ஏய், அவ்வளவுதான் புறப்பட சொல்லிட்டல. இதுக்கு மேல பேசின கொன்னுடுவேன். புறப்படு.
வரப்படையா, எனக்கு ஒண்ணு வேர்த்து கொட்டல.
புதுசு பிஞ்சிரும்.
சீக்கிரமா இடத்த காலி பண்ணு, வீட்டை கழுவி விடணும். சரியான சூர்பனக.
என்ன இன்னும் போலியா?
இந்த சாவி கொத்து. ஊருக்குள்ள வெண்ணெய் வாங்கின பணத்தை குடுக்கறதுக்கு இவ்வளவு நேரமாச்சு. பொட்டிக்குள்ள ஏதாவது எடுத்துட்டு போறேன்னு பாத்துக்க.
ஆஹா
உன் ஒரு மரத்து கல்லு உன் பணத்துல வாங்கினதுதான், குடிச்சுக்க.
ஆ
நேத்து ராத்திரி அம்மா பூச்செடி அம்மா.
அம்மா,
எனக்கு தண்ணின்னா ரொம்ப பிடிக்கும்.
எங்களுக்கு மட்டும் தண்ணி பிடிக்காத? போதண்டி குளிச்சது காவிரி ஆத்த கெடுக்க போற. உக்காரு உக்காரு உக்காரு. அதே நான் கொஞ்சம் முரடன் தான், நீ அதை பார்த்து நடந்துக்கிறது இல்லையா? நீ நல்ல பொண்ணு தான், கொஞ்சம் எக்கச்சக்கமா வளர்ந்துட்ட. இந்தா சாவி கொத்து.
கோப்பம் பாக்குறதுக்கு பூச்சாண்டி மாதிரி இருப்பான், பயந்துராத. போன உடனே கட்டி பூச்சி ஒரு முத்தம் கொடுத்துரு.
அப்பா பூச்சாண்டி மாதிரி இருப்பாருன்னா அம்மா பயந்துராத.
உங்க அம்மாலாம் ஏற்கனவே முத்தம் கொடுத்துட்டாங்க, அவங்களெல்லாம் பயம் தெரிஞ்சு போச்சு.
மாமா, நீங்க சொன்ன மாதிரி அங்க யாரும் இருக்க மாட்டாங்களே.
காலையில வரைக்கும் ஒரு சிவப்பு பூதம் இருந்துச்சு, அது இந்நேரம் அங்கிருந்து போயிருக்கும். அந்த நம்பிக்கையில் தான் அவளை கூட்டு போறேன்.
ஒரு நல்ல பாட பாடு.
தூண்டா மணி விளக்கே.
அதே ஒப்பாரி பாட்டை பாடிட்டு நம்ம ஜாலியா இருக்க வேணாமா?
அப்ப சரி, ஒரு பினாங்கு பாட்டு பாடுறேன்.
போதும், உள்ள தமிழே ஒழுங்கா புரியல, இதுல பிணாங்க பாட்டு பாடுறியா? நல்லா மாவாட்டு ஓ நாட்டணும். எப்படி மையா அரைச்சிருக்கேன்ல.
அட குடியா.
குடியாவா? ஐயோ, புது ஐட்டம் நல்லா தான் இருக்கு. மன்னிச்சுங்க, தெரியாம பட்டுடுச்சு, தப்பா எடுத்துக்காதீங்க. நீயா? புது ஒப்பாரி பாட்டு கட்டுறதுக்கு அக்கா வாழ்ந்த ஞாபக சின்னங்கள்லாம் உதவுமேன்னு தம்பி கூப்பிட்டு வந்திருக்கா போல இருக்கு. வாங்க உள்ள வந்து பாருங்க. நாய் நல்லா வளர்ந்துருக்கு, ஒழுங்கா புள்ளிட புரண்டிட போகுது. எல்லாம் பாண்டி, இது மட்டும்தான் புது சரக்கு, மத்ததெல்லாம் உங்க அக்கா வாழும் போதே இருந்ததுதான். கொண்டா நல்லா ஆட்டியிருக்க மாவை. ஆமா, இது இட்லிக்கா தோசைக்கா? உனக்கு என்ன தெரிய போகுது?
யாரு பார்வதியா?
ஆமா, உன் சீனியர்.
இப்பெல்லாம் மோர்பாளைய சந்தைக்கு நீ வரதே இல்லையா? தூண்டாமணி விளக்கே நீ பாடுவியே, ரொம்ப சோகமா இருக்கும். கேட்டா எனக்கே அழுகணும் போல இருக்கும்.
ஏ, இங்க வந்து சோத்த போடுறே.
நீ குடிச்சு முடிச்சிட்ட, சாப்பிட போற. நான் இன்னும் குடிக்கவே இல்லையே. பாட்டில மீதி இருக்கிறத நான் குடிச்சிட்டு வரேன். நாம ரெண்டு பேரும் ஒண்ணா சாப்பிடுவோம். என்ன?
இந்த சனியை எங்கிருந்து போயிருக்குன்ற நம்பிக்கையில தாங்க உங்ககிட்ட பொய் சொல்லி கூட்டு வந்தேன். குழந்தையும் உங்களையும் சேர்த்து பார்த்தானா அவன் புத்தி மாறுன்னு பார்த்தேன். அவன் இந்த ஜென்மத்துக்கு திருந்துற மாதிரி இல்லைங்க. அது என்னமோ தெரியலங்க, நல்லதுன்னு நான் எந்த விஷயம் செஞ்சாலும் இப்படி தான் ஆகுது. உங்கள் விஷயமும் இப்படி தான், இந்த எருமை பண்ணையும் இப்படி தான். புறப்படுங்க, உங்களை எங்கேருந்து கூட்டு வந்து நான் அங்கேயே கொண்டு போய் விட்டுறேன்.
நான் இங்கே இருக்கிறதா முடிவு பண்ணிட்டேன். ஏங்க, எனக்காக நீங்க எவ்வளவு செஞ்சிருக்கீங்க. இங்க இருக்கிற புறம்போக்கு நிலத்துல ஒரு கொட்டையை மட்டும் போட்டு கொடுத்துருங்க.
இது எல்லாமே புறம்போக்கு தாங்க. என்னால் கொட்டா மட்டும்தான் போட முடியும். பட்டா வாங்குறது உங்கள் கையில் தான் இருக்குது. அவன் ஏற்றுக்குவான்ற நம்பிக்கையில இங்கே தங்க போகிறீங்க.
என்னமோ எனக்கு இங்க இருக்கணும்னு தோணுது.
எப்படியோ வீட்டை கண்டுபிடிச்சிட்டேன். வீட்டுல யாருமே இல்லை. ஆகா, நந்தினி சக்கரவர்த்தி. ஆகா ஆகா.
நந்தினி சக்கரவர்த்தி, இந்த சிவப்பு கோழிய உன் கால்ல சமர்ப்பிக்கிறேன். உன் தலையில நான் தான் இந்த செம்பருத்தி பூவை வைப்பேன். ஆமா, இந்த பெனாங்கு கடின்னு ஒண்ணு கடிப்பிய கடிய அந்த புது சாருக்கு கோபம் வந்துரும். அவர் ரொம்ப நல்லவர். எனக்கு அவர் மேல ஒரே ஒரு வருத்தம், இவ்வளவு உயரத்துல வீட்டை கட்டி வச்சிருக்காரு, இந்த மலையில நீ ஏறி ஏறி உன் காலெல்லாம் வலிக்கும் இல்ல? நான் அமுக்க விடுறேன். நந்தினி நந்தினி அமுக்கிறேன்.
எப்ப பார்த்தாலும் பழைய புருஷன் பழைய புருஷன் என்ன தொந்தரவு பண்றா, நீ என்ன போட்டு அடிக்கிறிய?
ஆயிரம் தான் இருந்தாலும் ஒரு பொம்பளை ஆம்பளை அடிக்கிறது தப்பு.
இவனை விட்டுட்டு உன்னோட வந்து படிக்கிறேன். இவன் அடிக்கடி என்ன பார்க்க வந்தா நீ என்ன தப்பா நினைக்க மாட்ட?
தப்பான எண்ணத்தோட வரல புது சார்.
உன் முகத்தை பார்த்தாலே தெரியுதே. <laughs> அதான் அவன் தப்பான எண்ணத்துல வரலன்னு சொல்லிட்டான்ல. இனிமேல் அவன் பழைய புருஷன் இல்ல, என் வீட்டு விருந்தாடி. போய் விஷயத்துக்கு ஏற்பாடு பண்ணு. இந்த சிரிப்பு முதல்ல நிறுத்து.
அம்மா, ஐயோ அம்மா, சிவப்பு கோழி அது போதும்.
என்னாச்சு? இந்த கோழி அவளுக்கு தானே, நீ உருப்பிட மாட்ட. வா கமனாட்டி.
பெனாங்கடி விளையாட்டா? அது என்னது?
இந்த சந்தை பூரா தெரியும், இந்த ஊர் பூரா தெரியும், உனக்கு தெரியாதா? அதாவது 3 தடவை உன் வாய்க்கிட்ட என் கையை காட்டுவேன். உன் வாயில என் கை சிக்கிட்டா நீ ஜெயிச்சிட்ட. என்கிட்ட என்ன இருக்குதோ அதை நீ எடுத்துக்கலாம். அதே மாதிரி நீ நீட்ட நான் கடிச்சிட்டா உன்கிட்ட என்ன இருக்குதோ அதை நான் எடுத்துக்குவேன்.
ஓஹோ, இதான் பெனாங்கடி விளையாட்டா?
ஆமா.
நான் ஆத்துல போற மீனே வாயால கவ்வி பிடிக்கிறவன். இது என்ன எனக்கு பெருசு? நான் பந்தயத்துக்கு தயார். நீட்டு.
இன்னைக்கு அண்ணன் மாட்டினாரு, வெண்ண வித்த காசெல்லாம்.
தயாரா?
நான் தயார்.
1 2 3. எங்க எடு. என்னையா முழிக்கிற?
என்கிட்ட கோமணம் தான் இருக்கு, அதான் யோசிக்கிறேன்.
நீ தோத்துட்ட. இப்ப நீ கைய நீட்டு, நான் கடிக்கிறேன்.
இப்ப பார்.
ஆத்தமா.
1 2 எப்படி 3. பெனாங்க பல்லு விஷமா எடு.
நந்தினி,
ஓ,
என்ன பார்வதி,
என்ன கண்ட ஆம்பளைங்க கிட்ட விளையாடிக்கிட்டு?
மத்த ஆம்பளைங்க கிட்ட நமக்கு ஒரு மவுசு இருக்குன்னு தெரிஞ்சாதான் நம்மள வச்சு பொழைக்கிறவனுக்கு நம்ம மேல ஒரு கவர்ச்சி இருக்கும், கிளுகிளுப்பு இருக்கும். தினம் ஒரு தடவையாவது அவன் என்ன பாக்குறான், இவன் என்ன பாக்குறான் அப்படின்னு சும்மாவாவது சொல்லிக்கிட்டே இருக்கணும். இத நீ சரியா செய்யாதனால்தான் இப்படி விறகு பொறுக்கிட்டு திரியிற.
எனக்காவது விறகு பொறுக்கி அதை சுமக்கிறதுக்கு ஒரு தலை இருக்கு. நீ செய்யறது அவருக்கு தெரிஞ்சா உனக்கு தலையே இருக்காது.
தலையே இல்லாம வெறும் முண்டமா இருந்தா எப்படி இருப்பேன்? அப்ப கூட அழகா தான் இருப்பேன். அப்பவும் ஆம்பளைங்க என்ன பார்த்து ஜொல்லு விட்டுட்டு தான் இருப்பாங்க.
உங்க பினாங்கு கடி விளையாட்டு ரொம்ப ஃபேமஸ் ஆமே. நான் கூட பினாங்கில் இருந்திருக்கிறேன்.
நான் ரெடி.
நாங்களும் ரெடி. கடி கடிமா.
நான் தோத்துட்டேன். இப்போ நீ என்ன ஜெய் பார்க்கலாம்.
ஜெயிக்கணும் ஜெயிக்கணும். ஜெயிச்சிட்டாரு ஜெயிச்சிட்டாரு.
அம்மா தோத்துட்டா கொடுத்துட வேண்டியதுதான்.
ஆமா ஆமா, கொடுத்துட வேண்டியதுதான்.
பந்தயம் என்னங்க, தோத்தவங்க இருக்கிறதெல்லாம் கொடுத்துடணும். எனக்கு இது வேணாம். தலையிலிருந்து ஆரம்பிக்கலாமா?
கை வச்சதுக்காக அந்த ஆளை நீ மொட்டை அடிப்பேன்னு நினைக்கவே இல்லையா?
இந்த பரமேஸ்வரனா யாரு?
என் மேல உனக்கு தனி பிரியையா?
ஏ, உன் மேல ஆசைதான். என்ன பொம்பளை நீ, பின்னாங்களெல்லாம் இப்படிதான் இருப்பியா?
நீ வழக்கமா சாப்பிடுவியே ஒரு வாரத்துக்கு கல்லு.
உனக்கு வேணுமா?
நீ சாப்பிடு.
அப்படியா? சரி. பின்னாங்களெல்லாம் மரம் ஏறி பழக்கம் உண்டா? அப்ப நான் தான் ஏறணுமா? சரி.
யோ, அங்க இருந்தே ஊத்து, நான் கீழே வந்து குடிச்சுக்கிறேன். என்ன அது செருப்புல எல்லாம் ஊத்துற? யோ, என்ன ஆச்சு? ஏன் பானை கீழே போட்ட?
என்னடா இது, ஏதோ சாவு வீட்டுல வந்து துக்கம் விசாரிக்கிற மாதிரி. எனக்கு என்னாச்சு?
இப்ப இடுப்பு வலி எப்படி இருக்கு?
மரத்துல இருந்து கீழே விழுந்தா வலிக்காம என்ன செய்யும் டாக்டர்? வலி எனக்கு ஒரு சுகம்தான்.
கொஞ்சம் எந்திரிச்சு நட பார்க்கலாம்.
தொடாதீங்க. ஏதோ நோயாளி தொட்டு தூக்குற மாதிரி நானே எந்திரிக்கிறேன்.
அண்ணே,
தொடாத.
அந்த கையை கொஞ்சம் தூக்குங்க.
தூக்கணும் தான் நினைக்கிறேன், முடியல. ஒருவேளை எலும்பு குலும்பு முறிஞ்சிருக்குமோ?
மூட்டு தான் விலகி இருக்கு. இவரோட சம்சாரம் யாருங்க?
அவங்க தாங்க.
எதுக்குங்க?
பாத்ரூம் போறதுன்னா கூட தனியா போக முடியாது, துணைக்கு ஒரு ஆள் இருக்கணும்.
பாத்ரூம் போறதுக்கு எனக்கு துணை.
ம். ம். ம்.